தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் வருட பிறப்பு. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு தமிழ் குரோதி வருடம் பிறக்கின்றது. அதாவது சோபகிருது வருடம் முடிந்து குரோதி வருடம் ஆரம்பம். இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது வந்து அந்த வருட பெயர்களில் முப்பத்தி எட்டாவது வருடம். இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் மழை குறைவு அப்படிங்கிறதுனால எந்த விதமான பாதிப்பும் பெருசாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு மா வாய்ப்புகள் இருக்குது. பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரோதி வருட பலன்கள் சொல்கின்றது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்களை காட்டிலும் ஆன்மீகத்திலும் பொலிட்டிக்ஸ் அரசியலிலும் பெண்களின் ஆதிக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்களின் வளர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அரங்கில் உலகத்தில் பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை வருஷ ஆரம்பத்திலே இருக்குது. அதை உலக குருவாக இருந்து மாற்றக்கூடிய ஆற்றலை, அதை அந்த பதட்டத்தை தணிக்கக்கூடிய ஆற்றலை இந்தியா பெறுகின்ற யோகம் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் பதினாலாம் தேதி அன்னைக்கு குரோதி வருடம் பிறக்கின்றதுன்னு சொன்ன இந்த குரோதி வருஷத்தில் நான்கு சூரிய இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் ஏற்படுகின்றன. ஆனால் இந்த இர நான்கு கிரகங்களும் கிரகணங்களும் இரண்டு சூரிய கிரகணங்கள், இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் எங்கேயுமே தெரியாது. அதனால் இந்த வருஷம் சந்திர கிரகணமோ சூரிய கிரகணமோ இந்தியாவிற்கு ஏற்படாத வகையில் இந்த வருஷம் இருக்க போகிறது. இந்த வருஷத்துக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உலக அளவை பொறுத்த வரைக்கும் மழை குறைவாக இருக்கும். மழை பற்றாக்குறை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விளைச்சல் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் விலைகளின் ஏற்றம், பொருட்களின் விலை ஏற்றம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பொதுவான பலன். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வி Vedik Astro சேனலில் ஒரு வித்தியாசத்தை முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு உங்களுடைய ஆதரவோடு இந்த முயற்சியில் ஈடுபட போகிறோம். என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம எப்போவுமே வந்து பன்னெண்டு ராசிகளுக்கு தான் பலன் சொல்ல போகிறோம். இந்த வருஷம் இந்த வருஷத்துக்கு தமிழ் குரோதி வருஷத்துக்கு உண்டான பலன்களாக பன் பன்னெண்டு ராசிகளுக்கு பதிலாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு பலன்களை சொல்ல போகிறோம். உடனே ஒரு கேள்வி வரும். ஏன்னா இதை கேட்க இந்த டாபிக் பேசும்போதே எங்களுடைய டீம்லேயே கேள்வி வந்து, பொதுவாக நம்ம லக்னத்துக்கு தானே பலன் சொல்லுவோம் அப்படின்ட்டு. இந்த லக்னத்துக்கு பலன் சொல்வதை காட்டிலும் இந்த வருஷம் வித்தியாசமான முயற்சியாக ராசிகளுக்கு மட்டுமல்லாமல் ராசிக்கு இல்லாமல் நட்சத்திரங்களுக்கு பலன் சொல்வதன் மூலமாக நம் மக்களுக்கு, நமது வியூவர்ஸ்க்கு மேலும் சில டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்க முடியுங்கிற நம்பிக்கையில் இந்த முயற்சியில் இறங்கியிருக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பை கூறுகிறோம். இந்த வருஷத்தில், இந்த குரோதி வருஷத்தில் ஆரம்பத்தில் மே மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை மாதம் பதிமூணாம் தேதி வாக்கில் குரு பெயர்ச்சி மட்டும் நடக்க போகிறது. மற்ற எந்த பயிற்சிகளும், அதாவது பெரிய பயிற்சிகள், சனி பயிற்சியோ ராகு கேது பயிற்சியோ இந்த வருஷத்தில் இல்லை. அதனால் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ம பலன்கள் மட்டும் நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். அதற்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்க பரிகாரங்களுடன் மாதாந்திர பலன்களில் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் நீங்கள் செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பலன்களை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரோதி வருடத்தில் வரக்கூடிய பலன்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் தெரியணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர், இந்த விவரங்களை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டு வாட்ஸ்அப்பில் மெசேஜாக அனுப்பி கேள்விகளையும் அனுப்பினால் உங்களுக்கு பலன்கள் தெரிவிக்கப்படும், உங்களுக்கு பலன்கள் பகிரப்படும். இதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. எந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா, நான் சென்னையில் இருக்கேன். அதனால் சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க eight zero one five one three one one four nine நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும், வாட்ஸ்அப்பில் பலன்கள் தெரிய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற seven two zero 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 two double nine eight அப்படிங்கிற நம்பரில் வாட்ஸ்அப்பில் நான் சொன்ன மெசேஜ் அனுப்பி அந்த மெசேஜுக்கு உண்டான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படிப்பட்ட யோகத்தை தரும் ஆண்டாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கும். ஆனால் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முதல் குவார்ட்டர், அதாவது முதல் கால்பாகமும் கடைசி கால்பாகம் எப்படின்னா முதல் நான்கு மாதங்கள் கடைசி நான்கு மாதங்கள் உங்களுக்கு அபரிமிதமான வருமானத்தை தரக்கூடிய மா மாதங்களாக இருக்கும். ஆனால் நடுவில் இருக்குது பாருங்கள், அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்துலேருந்து கார்த்திகை மாதம் வரைக்கும், அதாவது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், இந்த டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும், ஆகஸ்ட் பதினஞ்சுலேருந்து டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் இந்த ஒரு நாலு மாதத்தில் உங்களுக்கு குடும்பத்தை நினச்சி பயம், எதிர்காலத்தை நினச்சி பயம், குழந்தைகளை நினச்சி பயம், வாழ்க்கை துணையை நினச்சி பயம், உங்கள் ஹெல்த்தை நினச்சி பயம், உங்கள் அப்பாவை நினச்சி பயம், அம்மாவை நினச்சி பயம், அக்காவை நினச்சி பயம், இப்படி எல்லார பற்றியும் பயந்துகிட்டே இருப்பீங்க.
நம்ம கடன் வாங்கிட்டோமே, கடனை எப்படி அடைக்கிறது, கடன் அடைக்க முடியுமா, அப்படிப்பட்ட ஒரு மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு இந்த நான்கு மாதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதங்களில் மட்டும் கொஞ்சம் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். மனசில் தைரியத்தை வரவழைச்சிக்கோங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த முதல் நான்கு மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, இந்த நான்கு மாதங்கள் உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நான்கு மாதங்களில் உங்களுக்கு ஸ்திர அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றா டூ வீலர் வாங்குவீங்க, டூ வீலர்லேருந்து கார் மாற்றுவீங்க, கார்லேருந்து ஹையர் வெர்ஷன் ஆஃப் எஸ்யூவி போவீங்க, இல்லாட்டி செடான் டைப் கார். அதாவது உங்களை வந்து உங்களுடைய வளர்ச்சியை காண்பிக்கக்கூடிய மாதங்களாக இந்த மாதங்கள் இருக்கும். அதே சமயம் வருட பிற்பகுதியில் கடைசி நான்கு மாதங்கள், அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கழி, தை, மாசி, பங்குனி, இந்த நான்கு மாதங்களில் உங்களுக்கு கொஞ்சம் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அதுக்கு மாதிரி மூணு மடங்கு நீங்கள் நூறுரூவா செலவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு நானூறுரூவா பணம் வரும். நீங்கள் மூவாயிரரூவா செலவு பண்ணிங்கன்னா பன்னெண்டாயிரரூவா பணம் வரும். நீங்கள் ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணிங்கன்னா நாலு லட்ச ரூபா பணம் வரும். ஸோ செலவை ஜாஸ்தி பண்ணுங்கள், வருமானத்தை ஜாஸ்தி பண்ணுங்கள். செலவை ஜாஸ்தி பண்ண பண்ண உங்களுக்கு வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான உத்வேகம் உங்களுக்கு வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதன் மூலமாக இந்த வருடம் உங்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். ஆனால் அந்த நடுவில் நாலு மாதம் இருக்குது பாருங்கள், ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, அந்த மாதங்களில் மட்டும் உங்கள் குடும்பத்தை நினச்சோ, உங்கள் எதிர்காலத்தை நினச்சோ, குழந்தைகளை நினச்சோ, உங்களுடைய ஆரோக்கியத்தை நினச்சோ, ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி பயப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக எல்லாமே பயம்தான், வீ வீணான பயம்தான். அதனால உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. நீங்கள் நினச்சிப்பீங்க, அச்சோ என் குழந்தைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கணுமே, நான் என்ன பண்ணுவேன், பணம் பத்தலையே அப்படின்ட்டு. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணத்தை கொண்டு வந்து கொடுப்பான் அந்த ப பரம்பொருள். ஆனால் நீங்கள் பயந்துட்டு தேவையில்லாமல் கவலையை ஏற்படுத்தி அடுத்தவங்களையும் பயமுறுத்தி கூட இருக்கிறவங்க வாழ்க்கை துணை உங்கள் குழந்தைகளை பயமுறுத்தி ஒரு சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருடத்தில் மு முதல் நான்கு மாதங்களும் கடைசி நான்கு மாதங்களும் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வளர்ச்சியை, வருமானத்தை, வளத்தை தரக்கூடிய மாதங்களாக இருக்கும். நடுவில் நாலு மாதம் பயத்தை தரக்கூடிய மாதங்களாக இருக்கிறதுனால இந்த பயம் ஏற்படும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எந்த விதமான பயமும் இருக்காது. பயத்தை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை அந்த அஞ்சனை மைந்தன் உங்களுக்கு வழங்கிடுவான். உங்கள் நட்சத்திரத்துக்கு கொடுக்கப்படுகின்ற பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை உங்கள் அனைவருக்கும் சமர்ப்பித்து, உங்களின் சார்பாக அந்த பரம்பொருளிடம் சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.